ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கதம்ப சட்னி. அதாவது முன்ன போல் தேங்காய் சட்னி, உடச்சக்கடலை சட்னி, பொட்டுக்கடலை சட்னி இதெல்லாம் வந்து ஹோட்டலில் அதிகமாக செய்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி கதம்ப சட்னி தான் செய்கிறாங்க. எதுக்குன்னா நாம் தேங்காய் சட்னி இதெல்லாம் வந்து வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றோம். அப்புறம் எப்படி ஹோட்டலுக்கு போகிறது? அதனால் ஹோட்டல்காரங்களாம் நாம் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சால் தான் வருவாங்கன்றதுக்காக இந்த கதம்ப சட்னி செய்கிறாங்க. இந்த கதம்ப சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் நாமளும் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஒரு பேனில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு அது கூட வேர்க்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி எடுங்க. அதை வணக்கும் போது ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சிறுசாக நறுக்கி அதையும் அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வணக்கி எடுங்க. அது கூட ஒரு மூணு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகா, வர மிளகா அதையும் திருவி போட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வணக்குங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு புளியையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. இது வணக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி அதையும் ஒரு ரஃப்பாக வெட்டி அதையும் சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இது கூட அது குடமிளகாய் அதையும் ஒரு சின்ன துண்டு சேர்த்திக்கிறோம். இதுதாங்க இந்த கதம்ப சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குறது, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு ஒரு ரெசிபி. இப்போது இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, உங்கள்கிட்ட எந்த சாதா உப்பு இருந்தாலும் சரி, இல்லை கல் உப்பு இருந்தாலும் சரி, இல்லை ஹிமாலயன் ராக் சால்ட் இருந்தாலும் சரி, அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. கூடவே ஒரு கொத்து மல்லி இலை, அதாவது கொத்தமல்லி, அதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா சூப்பராக வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ட்ரை ஆகும். பாருங்கள், ஆயில் நல்லா திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா தெரியும். இப்போது நாம் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கிறோங்க. அதையும் சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருங்க. இப்போது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கிட்டு நாம் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பதம் வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு தாளிப்பு கொடுத்து எடுத்துட்டோம்னா அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் நம்ம கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கதம்ப சட்னி ட்ரை பண்ணி பார்த்து எல்லாத்துக்கும் கொடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இட்லி தோசை கூட பரிமாறும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதுக்காக ஹோட்டலுக்கு போக தேவையில்லை. நீங்கள் வீட்லேயே இந்த கதம்ப சட்னியை செஞ்சு உங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு இந்த சட்னி சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.